சிலம்பரசன் ஷூட்டிங் போகும்போது அந்த ஷூட்டிங்கை நிறுத்தணும் அப்படின்னு வந்து அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை வர வச்சு அந்த தயாரிப்பாளர் வர வச்சு ஒரு சுமூகமான நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்தோம். இனிமேலாவது அடுத்த சிலம்பரசன் படம் போகும்போது அவங்களுக்குள்ள பிரச்சனை பேசி முடிச்சிருக்கணும். அடுத்து மெட்ராஸ் டாக்கீஸ் ராஜ்கமல் படம் போகுது, அதே சிலம்பரசன் படம் ஷூட்டிங் போகிறாங்க, நீங்கள் நிறுத்துங்க. இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நாங்கள் அவ்வளோ வலிமையானவர்கள் இல்லை. யாரை? மணிரத்னத்தை எதிர்த்து சண்டை போடணும், கமல் சாரை எதிர்த்து சண்டை போடணும், இதெல்லாம் நாங்கள் ஏன் சண்டை போடணும்? எங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. உங்களுக்கு பிரச்சனை உங்கள் மெம்பர் தான் ராஜ்கமல், உங்களோட மெம்பர், மணிரத்னம் சார் உங்களோட மெம்பர். அவங்களை கூப்பிட்டு இது மாதிரி பிரச்சனை முடிச்சுட்டு போகணும் நீ சொல்லாமல, ஏன் தும்ப விட்டுட்டு வாழை போட்டுருக்கீங்க? எங்களையே வந்து ஏன் நிறுத்த சொல்கிறீங்க? dhanush படம் ஷூட்டிங் போகிறாங்க, dhanush படத்தை நிறுத்தணுங்கிறாங்க. சரி, அவங்களும் அவங்க சொல்கிறாங்களேன்னு ஸ்டாப் பண்ணும். ஸ்டாப் பண்ண உடனே dhanush சார் அவங்க வினோத் அவங்க வந்து ஏன் நிறுத்துறீங்க, இந்த மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சில். சரி, ப்ரொடியூசர் கவுன்சில். அப்போ நடிகர் சங்கம் வந்தாங்க, எல்லாரும் பேசி என்ன பிரச்சனை? இல்லை, எங்கள் செக்ரட்டரியாக இருக்கிறவர் 3 கோடி ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்ருக்காரு dhanushக்கு, அவர் படம் பண்ணல, அதை வந்து ரிட்டர்ன் பண்ண சொல்லுங்கள். நடிகர் சங்க சார்பில் சொல்லி, எஸ் நீங்கள் சொல்ல கரெக்டு தான், நாங்கள் ரிட்டர்ன் பண்ண சொல்லி உடனே ரிட்டர்ன் பண்ணுறோம். இல்லை இல்லை, 16 கோடி ரூபாய் ரிட்டர்ன் பண்ணணும். எப்படிங்க 3 கோடி தான் கொடுத்தீங்க, 16 கோடி எப்படிங்க? இவங்க பூசி மெழுகி பூசி மெழுகி எங்களை குற்றவாளி ஆக்குறாங்க. ஏதோ நாங்கள் ஒர்க் பண்ண வரலன்னு, எங்களுக்கு பணம் கொடுத்தா வேலை செய்ய போகிறோம், நாங்கள் என்ன வரமாட்டோம் சொல்கிறது, நாங்கள் என்ன இது லார்ட் லபக்தாஸா நாங்கள், இல்லை கோடி அம்பானியா, இல்லை இதுவா, நாங்கள் வேலைக்காரங்க, பணம் கொடுத்தா வர போகிறோம். விஜய் படம் ஷூட்டிங் ஆகஸ்ட் 1ஆம் தேதி அறிவிக்கிறாங்க. நாங்கள் வந்து ஆகஸ்ட் 15லேருந்து புதிய படங்கள் ஆரம்பிக்கக்கூடாது, அக்டோபர்லேருந்து எந்த படம் ஆரம்பிக்கக்கூடாது, அதுக்குள்ளே மறுசீரமைப்புலாம் பேசி முடிக்கணும், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களால் படம் பண்ண முடியல, பட்ஜெட்டில் எல்லாம் இழுத்து விட்டுறீங்க, இதெல்லாம் சில கட்டுப்பாடெல்லாம் பேசிட்டு தான் போகணும்னு வந்து all of a sudden without our knowledge நடிகர் சங்கத்தை கேட்காம எங்களை கேட்காம அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நடிகர் சங்கம் அது ரிவோல்ட்டு கூட பண்ணாங்க, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். இந்த பட தயாரிப்பாளர் அவங்க வந்து பெங்களூர் ப்ரொடியூசர்ஸ், அவங்க சேம்பரில் மெம்பராக இருக்காங்க. அதனால் அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க, ஹைதராபாத் ஷூட்டிங் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அங்கே போனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது இது மாதிரி இந்த படம் போச்சுன்னா இந்த படத்தில் இது வரைக்கும் 2.5 லட்சம் தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஏறக்குறைய எங்கள் தொழிலாளர்களில் 30% பேருக்கு வேலை கொடுத்த மாதிரி. இப்போ இந்த அமைப்புக்கு தலைவராக இருந்துட்டு இதை கொண்டு போய் அங்கே நடத்துங்கிறதுக்கு நான் இதுக்கு இங்கே நான் தலைவராக இருக்கணும். இப்போ கடைசியாக நடந்த பிரச்சனை இது, Suriya sir shooting, Dream Warriors தயாரிப்பாளர், உங்கள் அமைப்பில் உறுப்பினராக இல்லாத வேறு அமைப்பில், அது நடிகர் சங்கமோ எஃப்சியோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் ரெட்டு பண்ணோம்னா அனைத்து சங்கங்களும் பேசி உட்காந்து முடிவு பண்ண போது தான் அது முடிவு எடுக்கணும். நீங்கள் தன்னிச்சையாக முடிவு எடுத்தால் நாங்கள் ஒத்துழைக்க முடியாது அப்படின்னு நாங்கள் சம்மேளனத்தின் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் நாங்கள் ஏதாவது தவறு செய்ததாக இருந்தால் அந்த தவறை சுட்டி காட்டினால் திருத்திக் கொள்ள நான் தயார், நாங்கள் தயார்.
நீங்கள் எங்களை மிரட்டவோ இல்லை பெப்சி அடியாள் மாதிரி பயன்படுத்தணும், அவங்க ஷூட்டிங் நிறுத்து இவங்க ஷூட்டிங் நிறுத்து அப்படிங்கிறத இனிமேல் நாங்கள் பண்ண முடியாது.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDAவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
நேற்று முன்தினம் மாலை மலர் நாளிதழில் மற்றும் சோசியல் மீடியாக்களில் தமிழ் திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் என்று ஒரு அமைப்பு 606 ஃபிலிம் சேம்பர் வளாகம் சென்னை 6 என்ற அலுவலகத்திலிருந்து யார் ஆரம்பிக்குள்ளார்கள் என்ற எந்த விவரமும் இல்லாமல் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த உரிமையாளரான சேம்பருக்கு நாங்கள் ஒரு கடிதம் அனுப்பி தொடர்பு கொண்டோம். இதுபோன்று தங்கள் முகவரியிலிருந்து தமிழ் திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் என்ற ஒரு அமைப்பு தொடங்கப்படுவதாக விளம்பரம் வந்துள்ளது. இது எங்கள் தொழிலாளர்களுக்கு எதிராக நீங்கள் ஒரு அமைப்பு உருவாக்குகின்றீர்களா என்று கடிதம் எழுதினோம். அதனுடைய செயலாளர் திரு கிருஷ்ணா ரெட்டி அவர்கள், இது போன்று எந்த அமைப்பும் சேம்பர் தொடங்கப்படவில்லை, அதுபோன்ற அமைப்பை தொடங்குவதற்கு யாருக்கும் நாங்கள் உரிமையும் அளிக்கவில்லை, யாரோ சிலர் எங்களுடைய அனுமதி இல்லாமல் இதுபோன்று எங்களுடைய விளம்பர முகவரியை பயன்படுத்தியுள்ளார்கள் என்று தகவல் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் மாலை முதல் நாளிதழில் தொடர்பு கொண்டு இந்த விளம்பரத்தை அளித்தது யார் என்று அறிந்தபோது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் இந்த விளம்பரத்தை தந்துள்ளது என்று அறிய வந்தோம். தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்துக்கு நான் பொறுப்பேற்று ஏறக்குறைய 9 ஆண்டுகள் ஆகின்றது. நான் பொறுப்பேற்ற போது பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள், சர்ச்சைகள் போன்ற பல்வேறு சிரமமான சூழ்நிலையில் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் பெப்சிக்கும் இடையேயான அனைத்து கருத்து வேறுபாடுகளும் கலைந்து தயாரிப்பாளர்களுக்கு என்னவெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ, எங்களுக்கு சிறிது நஷ்டம் ஏற்பட்டால் கூட பரவாயில்லை, தயாரிப்பாளர் நன்றாக இருந்தால் நாங்கள் நன்றாக இருக்க முடியும் என்று எங்களுடைய தொழிலாளர்களை, தொழில்நுட்ப கலைஞர்களை பேசி ஒப்புதல் பெற்று தயாரிப்பாளர்களுக்கு தொழிலாளர் தரப்பிலிருந்து அளிக்கப்பட்ட பல்வேறு விதமான நன்மைகளை உறுதி செய்தோம், சம்பள குறைப்பு உட்பட. நன்றாக சுமூகமாக எங்களுடைய உறவு தொடர்ந்து வந்தது. அதற்கு பிறகு கடந்த 4 வருடங்களாக சிறு சிறு கருத்து மோதல்கள், அதனுடைய அடிப்படை தன்மையை ஸ்தரமற்ற நிர்வாகம் அல்லது புரிதல் இல்லாத நிர்வாகம், அவர்களுக்கிடையான மோதலை எங்களை வைத்து காய் நகர்த்துகிறார்கள் என்று தெரிய வந்தது.
ஒரு இண்டஸ்ட்ரி ஒரு அமைப்பாக இருந்தால் ஒரு முடிவெடுக்க நல்லாயிருக்கும். அதனால் தயவுசெய்து நீங்கள் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் நடப்பு தயாரிப்பாளர் சங்கமும் இணைந்து பணிபுரிய வேண்டும் என்று ஃபெப்சியோட சார்பில் பல்வேறு முறை நாங்கள் வந்து வேண்டுகோள் விடுத்தோம். எங்களை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர் பிரிஞ்சிருந்தால் நல்லது. ஏன்னா எங்களுடைய ராஜ்யம் நடக்கும். ஆனால் அது மாதிரி ராஜ்யம் பண்ணுறதுக்கு நாங்கள் வரல. இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில் நாங்கள் தான் 30-40 வருஷம் இருக்கோம். நாங்கள் என்பது தொழிலாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள். இந்த மேடையில் இருக்கிறவங்களும் சரி, யார் உள்ளே வந்தாலும் ஒரு 30 வருஷம் 35 வருஷம் இருக்கும். ஆனால் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து வந்தவொடனே காணாமல் போயிடுறாங்க, இல்லை சிரமப்படுறாங்க. அப்போ அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருப்போம். இதையெல்லாம் தொழிலாளர்களுக்கு சொல்லி அவர்களை ஒப்புவித்து அவர்கள் எல்லா நன்மையும் நம்ம செய்து வந்தோம். இப்போ இந்த அறிக்கை எழுதுவதற்கு காரணம் என்ன? பேசிக்காக ஒரு 2 விஷயம்தான் இருக்குது. ஒன்று, நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நீங்கள் ரெட்டு போடணும், அவங்க கூட ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், அவங்க 300 பேர் உறுப்பினர் இருக்காங்க, அதில் 250 பேர் உங்களோட உறுப்பினர்கள். நீங்கள் அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எங்களை வச்சு அவங்கள அடிக்க சொல்கிறீங்களா, சரியாக வராது. ஒருவேளை நீங்கள் நடவடிக்கை எடுங்க, அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு. அவங்க வந்து பலமாக இருக்காங்க, அதனால் அந்த நடவடிக்கை எடுக்க முடிஞ்சதோ எடுக்க முடியலையோ, அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் உட்கார வச்சு இந்த சம்பள பேச்சுவார்த்தையில அவங்க மூலமாக தான் பேசப்பட்டது. நடப்பு தயாரிப்பாளர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் இணைந்து தான் எங்களோட சம்பள பேச்சுவார்த்தைலாம் வந்து இது நான் வற்புறுத்தின வற்புறுத்தினா இங்கே இருக்கிற உறுப்பினர்லாம் தெரியும். சம்பள பேச்சு அவங்க வாழ்வு தொழில் தயாரிப்பாளர்கள் வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கின்ற, இல்லை அவர்கள் பொருளாதாரத்தை தீர்மானிக்கின்ற சம்பள பேச்சுவார்த்தையில் எத்தனை நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்? ஒரே ஒரு முறை கூட அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு ஒரு கூட்டத்தை நடத்தியதில்லை அவர்கள். ஒரு முறை கூட. நான் கூட சொன்னேன், எங்கள் எலெக்ஷன்னா இவ்வளோ வந்து வீடு வீடாக வந்து வந்து ஓட்டு கேட்டு நீங்கள் நிர்வாகத்தை வரீங்களே, இந்த தயாரிப்பாளரோட எல்லாரோட வாழ்வாதாரத்தை பாதிக்கிற ஒரு முக்கியமான சம்பள பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் யாருமே இல்லாமல் நாங்கள் யார் கூட பேசுறது? பல்வேறு முறை நாங்கள் 4 மணிக்கு வர சொல்லுவாங்க, 4 மணிக்கு போவோம், 5 மணிக்கு, 6 மணிக்கு, 7 மணிக்கு ஒருத்தர் வருவார், 6:30 மணிக்கு ஒருத்தர் வருவார், 6:30 மணிக்கு வந்தவர் 7 மணிக்கு போயிடுவார், 7 மணிக்கு வந்து 8 மணிக்கு போயிடுவார். நேற்று வந்தவர் இன்னைக்கு வர மாட்டார், இன்னைக்கு வந்தவருக்கு நேற்று என்ன பேசணும்னு தெரியாது. இதையெல்லாம் நான் சொன்னால் நல்லா இருக்காது, நட்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் நாங்கள் இதையெல்லாம் மனசில் சகிச்சுட்டு அப்படியே பயணம் பண்ணோம். அப்போ அவங்க 2 பேரும் காம்ப்ரமைஸ் பண்ணி எல்லாரும் இவங்க நடப்பு தயாரிப்பாளரும் வந்து வற்புறுத்தி கம்பல் பண்ணி நீங்களாம் ஒன்றா இருந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தோம். என்னென்னா, தயாரிப்பாளர் சங்கம் தலைமை சங்கம், அந்த சங்கத்தின் மூலமாக அனைத்து அமைப்புகளும் தயாரிப்பு அமைப்புகளும் ஒரு பரிந்துரை கடிதத்தை தலைமை தயாரிப்பாளர் சங்கம் வழியாக ஃபெப்சிக்கு அனுப்ப வேண்டும். ஃபெப்சி அவர்களுக்கு தொழில் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இதை கொள்கை அளவில் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் எதிர்ப்பு தெரிவிப்ப போது நாங்கள் அவர்களை இப்படி இருந்தால் மட்டும்தான் பணி செய்ய இயலும், இது நீங்கள்லாம் ஒன்றா இருந்தால் தான் நல்லது என்று அவர்களுக்கு வற்புறுத்தி அந்த கொள்கைக்கு ஒப்புவித்தோம். ஒரு நிபந்தனை அடிப்படையில், அதாவது அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கடிதம் அனுப்பினால் அந்த தயாரிப்பாளரையோ நிர்வாகத்தையோ இவர்கள் அழைக்கக்கூடாது, அவர்கள் நேரடியாக சம்மேளனத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் அந்த கொள்கையை அனைவரும் ஏற்றுக்கொண்டார். இப்போ என்னாச்சுன்னா, திடீர்னு முதல் எங்களுக்கும் அவங்களுக்குமான பிரச்சனை ஒரு 1.5 வருடத்துக்கு முன்னாடி சிலம்பரசன் ஷூட்டிங் போகும்போது அந்த ஷூட்டிங்கை நிறுத்தணும் அப்படின்னு வந்து அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அப்போ இங்கே சொல்லும்போது நாளைக்கு ஷூட்டிங்கு, நாளை மறுநாள் ஷூட்டிங் இன்னைக்கு, ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அங்கே வந்து ஒர்க் நடந்தது. ராமேஸ்வரத்தில் வந்து ஒர்க் நடந்து, செட் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க. முதல்ல உங்கள் தயாரிப்பாளர் சொல்லியிருக்கணும் இல்லையா? தயாரிப்பாளர் உங்களோட உறுப்பினர், அவரை கூப்பிட்டு நீங்கள் சிலம்பரம் வச்சு நீ படம் பண்ணாதீங்க, இந்த பிரச்சனை இருக்குது, முடிச்சுட்டு போகணும் நீங்கள் அவரை சொல்லியிருக்கணும். அவருக்கு சொல்லலை. அவங்க செட் ஒர்க் நடந்துட்டு எங்கள் உறுப்பினர் அங்கே ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பாதி வழியில் செங்கல்பட்டுலேருந்து திண்டிவனம் வரைக்கும் வண்டிகள் போயிட்டுருக்கு, எல்லா வண்டியும் நிறுத்துகிறோம். நிறுத்தி இவங்க சொன்னதுக்காக சரி இவங்களோடு இருக்க நம்ம நட்பை கெடுத்துக்கூடாது, சரி நிறுத்தி அவங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை வர வச்சு அந்த தயாரிப்பாளர் வர வச்சு ஒரு சுமூகமான நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்தோம். இது ஒரு வகையில் முடிஞ்சிடுச்சு. இனிமேலாவது அடுத்த சிலம்பரசன் படம் போகும்போது அவங்களுக்குள்ள பிரச்சனை பேசி முடிச்சிருக்கணும். அடுத்து மெட்ராஸ் டாக்கீஸ் ராஜ்கமல் படம் போகுது, அதே சிலம்பரசன் படம் ஷூட்டிங் போகிறாங்க, நீங்கள் நிறுத்துங்க. இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நாங்கள் அவ்வளோ வலிமையானவர்கள் இல்லை. யாரை? மணிரத்னத்தை எதிர்த்து சண்டை போடணும், கமல் சாரை எதிர்த்து சண்டை போடணும், இதெல்லாம் நாங்கள் ஏன் சண்டை போடணும்? எங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. உங்களுக்கு பிரச்சனை உங்கள் மெம்பர் தான் ராஜ்கமல் உங்களோட மெம்பர், மணிரத்னம் சார் உங்களோட மெம்பர், அவங்களை கூப்பிட்டு இது மாதிரி பிரச்சனை முடிச்சுட்டு போகணும் நீங்கள் சொல்லாமல்ல, ஏன் தும்ப விட்டுட்டு வாழை போட்டுருக்கீங்க, எங்களையே வந்து ஏன் நிறுத்த சொல்கிறீங்க? இருந்தாலும் அப்பவும் வற்புறுத்தல நாங்கள் வந்து மெட்ராஸ் டாக்கீஸ்க்கும் அவங்களுக்கு பேசி ஒரு காம்ப்ரமைஸ் வர்றதுக்கு இந்த ஷெடியூல் வர வரைக்கும் வந்து வந்த ஒன்று பேசலாம்னு ஒரு பேசி ஒப்புதல் வாங்கிக்க ஆரம்பித்தோம். அதுக்கு மேலேயாவது அவங்க ஃபாலோ பண்ணுவோம். எவ்ரி டைம் இதே பிரச்சனை. அடுத்து dhanush படம் ஷூட்டிங் போகிறாங்க, dhanush படத்தை நிறுத்தணுங்கிறாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். முதல்ல ராஜ்கமல் ஆயிடுச்சு, மணிரத்னம் ஆயிடுச்சு, ஐசரி கணேஷ் ஆயிடுச்சு, இப்போ ராஜ், அடுத்து dhanush. சரி அவங்களும் அவங்க சொல்கிறாங்களேன்னு ஸ்டாப் பண்ணும்.
ஸ்டாப் பண்ண உடனே dhanush சார் அவங்க வினோத் அவங்க வந்து ஏன் நிறுத்துறீங்க, இந்த மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சில். சரி ப்ரொடியூசர் கவுன்சில். அப்போ நடிகர் சங்கம் வந்தாங்க. எல்லாரும் பேசி என்ன பிரச்சனை? இல்லை எங்கள் செக்ரட்டரியாக இருக்கிறவர் 3 கோடி ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்ருக்காரு dhanushக்கு, அவர் படம் பண்ணல, அதை வந்து ரிட்டர்ன் பண்ண சொல்லுங்கள். நடிகர் சங்க சார்பில் சொல்லி எஸ் நீங்கள் சொல்ல கரெக்டு தான், நாங்கள் ரிட்டர்ன் பண்ண சொல்லி உடனே ரிட்டர்ன் பண்ணுறோம். இல்லை இல்லை 16 கோடி ரூபா ரிட்டர்ன் பண்ணணும். எப்படிங்க 3 கோடி தான் கொடுத்தீங்க, 16 கோடி எப்படிங்க? இல்லை நாங்கள் வந்து 36% வட்டி, அது அடுத்த வருஷம் வட்டிக்கு வட்டி ஆகிடும், அதுக்கு அடுத்த வருஷம் வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி ஆகிடும். எப்படி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 16 கோடி வருது. நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் ஆல்ரெடி, அதனால் 16 கோடி கொடுக்குறேன். நாசர் கேட்டார், நம்ம என்ன வட்டி கடை நடத்துகிறோமா, நீங்கள் தயாரிப்பாளர், அட்வான்ஸ் கொடுத்தீங்க, அட்வான்ஸ் படம் பண்ணல, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை கேட்டிருக்காரு அட்வான்ஸு, இவங்க அட்வான்ஸு கருவாக கொடுத்துருக்காரு, அதனால் நீங்கள் அட்வான்ஸே கொடுக்க முடியல, படம் பண்ணுறதுக்கு கஷ்டம், பணத்தை வாங்கின்னு உங்களுக்கு 2 மாதத்தில் சொல்லிட்டாரு, நீங்கள் அப்போவே வாங்கியிருக்கலாம்ல, அப்போ வாங்காமல் நீங்கள் செக்ரட்டரியாக இருக்கிறதால ஒரு அமைப்பு வச்சுட்டு நீங்கள் எங்களை மிரட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பெரிய வாக்குவாதம் நடந்தது. என்ன செல்வமணி, என்ன நீயும் இருந்துக்கிட்டு இந்த வேலையை பண்ணுற, இது ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி இல்லையா, எப்படி சரியாகும்? நான் சொன்னேன் சார் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க சார், கவுன்சிலோட எங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, அதனால் அவங்க சொல்கிறத நான் கேட்க வேண்டிய நிலையில் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்புறம் எல்லாம் பேசி அந்த 3 கோடிக்கு 6 கோடி கொடுக்குறதா பேசி முடிச்சாங்க. அவங்க ஒத்துக்கல. மறுபடியும் 7 கோடி வரைக்கும் வந்தாங்க, அப்பவும் ஒத்துக்கல. அப்போ நானே வந்து dhanush சார்கிட்ட நேரடியாக பேசினேன். அப்புறம் அந்த வினோத் அவரை வச்சு பேசி அது 8 கோடி ரூபா ஃபைனல். அப்போ dhanush சொல்கிறார், அண்ணன் இந்த இதோட நீங்கள்லாம் சொல்லிங்களேன்னு தான், இதுக்கு மேலேன்னா நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கலாம், நீங்கள் தலையிடாதீங்க. நாங்களும் அதை சொல்லிட்டோம், சார் இதோட தான் எங்களால் பண்ண முடியும், இதுக்கு மேலே பண்ண முடியாது. இல்லை இல்லை நாங்கள் ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது, போக முடியாது. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் செக்ரட்டரி, உங்கள் பணத்துக்கு மாதிரி இருக்குது, இது வரைக்கும் கொடுத்த அட்வான்ஸ் கொடுத்த தயாரிப்பாளரில் நீங்கள் யாருக்கு வாங்கி கொடுத்தீங்க? நீங்கள் எங்கே உட்காந்துட்டு நீங்கள் உங்கள் பணத்தை மட்டும் வட்டிக்கு வட்டி வாங்கி கொடுத்து கொடுத்த தயாரிப்பாளர் மற்றவங்க வாங்கி கொடுக்கல இல்லையா? அதனால நீங்கள் அது மாதிரி பேசக்கூடாது சார். ஒரு செக்ரட்டரியாக இருக்கிறதால உங்களுக்கு நீங்கள் அட்வான்டேஜ் எடுத்த மாதிரி ஆகிடும், அதுக்கு நாங்கள் ஒத்துழைச்சா எங்கள் பேர் கெட்டு போயிடும், தயவு செய்து இது ஒத்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் அப்புறம் ஜேஏசியில் வச்சு பேசி முடிச்சுங்க, இப்போ நாங்கள் ஷூட்டிங் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஷூட்டிங்கு போயிட்டோம். இங்கே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பிரச்சனை இதே பிரச்சனை தான் மறுபடியும். ஏன்னா ஏதோ வந்து இவங்க பூசி மெழுகி பூசி மெழுகி எங்களை குற்றவாளி ஆக்குறாங்க. ஏதோ நாங்கள் ஒர்க் பண்ண வரலன்னு, எங்களுக்கு பணம் கொடுத்தா வேலை செய்ய போகிறோம், நாங்கள் என்ன வரமாட்டோம் சொல்கிறது, நாங்கள் என்ன இது லார்ட் லபக்தாஸா நாங்கள், இல்லை கோடி அம்பானியா, இல்லை இதுவா, நாங்கள் வேலைக்காரங்க, பணம் கொடுத்தா வர போகிறோம். ரெண்டாவது பிரச்சனை, விஜய் படம் ஷூட்டிங்கு. அவங்க வந்து இவங்க ஆகஸ்டில் அறிவிக்கிறாங்க, ஆகஸ்ட் 1ஆம் தேதி அறிவிக்கிறாங்க, நாங்கள் வந்து ஆகஸ்ட் 15லேருந்து புதிய படங்கள் ஆரம்பிக்கக்கூடாது, அக்டோபர்லேருந்து எந்த படம் ஆரம்பிக்கக்கூடாது, அதுக்குள்ளே மறுசீரமைப்புலாம் பேசி முடிக்கணும், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களால் படம் பண்ண முடியல, பட்ஜெட்டில் எல்லாம் இழுத்து விட்டுறீங்க, இதெல்லாம் சில கட்டுப்பாடெல்லாம் பேசிட்டு தான் போகணும்னு வந்து all of a sudden without our knowledge நடிகர் சங்கத்தை கேட்காம எங்களை கேட்காம அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
நடிகர் சங்கம் அது ரிவோல்ட்டு கூட பண்ணாங்க. நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணோன்னு சொன்னாங்க, பெரிய சுருக்கம் சொல்ல வரல, எவ்வளோ இவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு சொல்ல வரோம், இது தயாரிப்பாளருக்கும் சொல்ல வரோம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் முரளி சார் போய் பேசி, இல்லை செல்வமணி இது வந்து எக்ஸிபிட்டார்லாம் சேர்ந்து முடிவு எடுத்துக்கோ, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னா சரி ஓகே சார், நீங்கள் உங்களுக்காக நாங்கள் அது ஒத்துழைப்பு கொடுக்கணும், அதுக்கும் ஓகே சொல்லிட்டோம். அப்போ வந்து இந்த பட தயாரிப்பாளர் அவங்க வந்து பெங்களூர் ப்ரொடியூசர்ஸ், அவங்க சேம்பரில் மெம்பராக இருக்காங்க. அதனால் அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க, ஹைதராபாத் ஷூட்டிங் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அங்கே போனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது இது மாதிரி இந்த படம் போச்சுன்னா இந்த படத்தில் இது வரைக்கும் 2.5 லட்சம் தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. விஜய் படத்தில் 2.5 லட்சம் தொழிலாளர்கள் எங்களுடைய எஃப்எஃப்சி தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 2.5 லட்சம் மனித நாட்கள் இங்கே வேலை செய்யப்பட்டிருக்கு. இது ஏறக்குறைய எங்கள் தொழிலாளர்களில் 30% பேருக்கு வேலை கொடுத்த மாதிரி. இப்போ இந்த அமைப்புக்கு தலைவராக இருந்துட்டு இதை கொண்டு போய் அங்கே நடத்துங்கிறதுக்கு நான் இதுக்கு இங்கே நான் தலைவராக இருக்கணும். நான் அவங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தேன், சார் அக்டோபர் தான் உங்கள் ஷூட்டிங்கு, இப்போ ஆகஸ்ட்டு, அதுக்குள்ளே பேசி முடிச்சிடலாம் சார், நீங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள், பெப்சி ஸ்டுடியோவில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கு வாடகை கூட வேணாம், நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுங்கள், ஏன்னா நீங்கள் எங்களுக்கு பண்ணீங்கன்னா எங்கள் மெம்பருக்கெல்லாம் வேலை கிடைக்கும், தயவுசெய்து பண்ணுங்கள், எது வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோன்னு சொல்லி அவங்கள்ட்ட தயாரிப்பாளர்கிட்ட, இயக்குநர்கிட்ட, ஆர்ட் டைரக்டர்கிட்ட, அது மாதிரி மேஸ்திரி ராமலிங்கம் அவர் மூலம் எல்லாம் முயற்சி பண்ணி அந்த ஷூட்டிங் கொண்டு வந்தோம். இப்போ ஆகஸ்ட் ஆச்சு, செப்டம்பர் ஆச்சு, அக்டோபர் வரப்போகுது. இப்போது ஷூட்டிங்லாம் நிறுத்தி உட்காந்து இப்போ இதை வேலை பண்ணுறோம் இல்லையா, இது என்ன எவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒர்க்கு? 3 மீட்டிங் போட்டிருக்காங்க sir. August, September, October, August, September, இந்த 45 நாளில் 3 மீட்டிங் தான் போட்டிருக்காங்க. இந்த மறுசீரமைப்பு. அப்போ ஒரு வார் பீரியட்ல உடனே உட்காந்து பேசி முடிக்கணும் இல்லையா? நான் ஒரு மீட்டிங் இவங்களோட பேசி முடிச்சா எங்கள் யூனியனுக்கு வந்து நாங்கள் ஒரு வாரம் மீட்டிங் நடத்துவோம், எப்படியாவது சீக்கிரம் முடிக்கணும் சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு டைரக்டரை கன்வின்ஸ் பண்ணி, கேமராமேனை கன்வின்ஸ் பண்ணி, ஆர்ட் டைரக்டரை பேசி அப்படி கொண்டு போய் அங்கே ரெடியாக போனால் அங்கே மீட்டிங் வரமாட்டாங்க. ஏன்னா அதை பற்றி எந்த நாலேஜும் இல்லை அவங்களுக்கு. அப்போ எனக்கு உங்களுக்கு வேறு வழி இல்லை. நான் சொன்னேன், சார் எங்களை நம்பி தான், பெப்சி நம்பி தான் அங்கே வந்து ஒர்க் ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க ஹைதராபாத் போகிறதா இருந்தாங்க, நாங்கள் சொல்லியிருக்கோம், தயவுசெய்து எங்களுக்காக எனக்கு ஷூட்டிங் பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டு கெஞ்சி அந்த ஷூட்டிங் வருது. அன்னைக்கு ஒருத்தர் நாங்கள் வந்து நீங்கள் ஒப்பந்தத்தை மீறிட்டீங்க, 1 to 1 cancel பண்ணுவோம். மறுபடியும் இப்போ கடைசியாக நடந்த பிரச்சனை இது, Suriya sir shooting, Dream Warriors தயாரிப்பாளர், அவர் வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பதவியில் இருக்கார். அதுக்குள்ளே இவங்களுக்கு அவங்களுக்கும் பிரச்சனை வந்துச்சு, கொஞ்சம் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னு தெரியல. இப்போ அதை எஸ்ஆர் பிரபு சொல்லிட்டாரு, இல்லை சார் நாங்கள் கடிதம் நாங்கள் அனுப்ப முடியாது, நாங்கள் நேராக அனுப்புகிறோம், நீங்கள் ஒர்க் பண்ணால் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்கன்ட்டார். இப்போது இவங்க கடிதம் இங்கே அனுப்பலைன்னா இவங்க ஷூட்டிங் போனால் மறுபடியும் இவங்களோட நம்ம காலில் விழணும். அதனால் நான் வந்து அவருக்கு கொஞ்சம் கடுமையாக பேசி எஸ்ஆர் பிரபுக்கு நடப்பு தயார் பேசி, சார் நீங்கள் த்ரூ கவுன்சில் லெட்டர் வரலன்னா நாங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ண முடியாது, எந்த வேணாலும் நீங்கள் வச்சிங்க, நாங்கள் ஒத்துக்கிட்டோம், அந்த நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க, நீங்கள் கடிதத்தை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அன்று இரவு 11 மணிக்கு நள்ளிரவு போய் அந்த கடிதம் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தை சேரா மாதிரி இந்த வேலை செஞ்சோம். முழு இரவு உட்காந்து அதை மறுபடியும் 11:30 மணிக்குள்ளே அவர் அன்னைக்கு தலைவர் ஊரில் இல்லை, முரளி ராமசாமி சாருக்கு நான் ஃபோன் மூலம், சார் இது மாதிரி லெட்டர் வந்துச்சு சார், எப்படி பண்ணலாம் சார், லெட்டர் வந்தால் சந்தோஷம் செல்வமணி, ஒரு பிரச்சனை சும்மா தெரிஞ்சிச்சு, ரொம்ப நன்றி, கோ ஆன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இவங்க மறுநாள் இவங்க என்ன சொல்கிறாங்க, செக்ரட்டரிஸு எஸ்ஆர் பிரபு நேராக இங்கே வரணும், இல்லைன்னா கடிதம் அனுப்பக்கூடாது, ஃபெப்சிக்கு வரல. இப்போ நம்ம நிலைமையை பாருங்கள், நாங்கள் சொல்லிட்டோம், லெட்டர் அனுப்பிச்சிட்டோம், நீங்கள் அனுப்பணுங்கிறது விதி, லெட்டர் அந்த தயாரிப்பில் அனுப்பிச்சு அனுப்பணுங்கிறது விதி, நீங்கள் அனுப்பலாம், நாங்கள் இனிமேல் அதை நாங்கள் ஃபாலோ பண்ண முடியாது, அதனால உங்களோட இதுவாக பண்ண மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா படத்துக்கு நாங்கள் தொழில் ஒத்துழைப்பு வழங்கிட்டோம். அங்கே தான் எங்கள் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. நீங்கள் வந்து 1 to 1 cancel பண்ணுவோம், 1 to 1 cancel பண்ணுவோம். இப்போ ராதா பார்க்கில் ஒரு மீட்டிங் போடுறாங்க. அது அவங்களுக்குடைய கருத்து வேறுபாடு, தலைவருக்கும் செயலாளருக்கும் உள்ள ஒரு கருத்து வேறுபாடு. அதுக்கு ஒரு மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங் எப்படி போட்டுக்கணும்? நீங்கள் தலைவர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர போகிறேன்னு போட ஆட்களை சேர்க்குறீங்க, அப்போ அப்படியே போட வேண்டியது தானே. ஃபெப்சி நமக்கு ஒப்பந்தத்தை கடைபிடிக்கல, அதை எதிர்த்து ஒரு மீட்டிங். அப்போது இந்தியா பாகிஸ்தான் மாதிரி, இப்போ இந்தியா திட்டினா பாகிஸ்தான் ஜெயிக்கலாம், பாகிஸ்தான் திட்டினா இந்தியா ஜெயிக்கலாங்கிற மாதிரி ஃபெப்சி திட்டினா ப்ரொடியூசர் கவுன்சில் இது பண்ண முடியும். இப்போ அதுக்கு எங்களுக்கு எதிராக ஒரு மீட்டிங்கை ராதா பார்க்கிங்கில் போட்டு கண்ணா பின்னான் ஃபெப்சி இப்படி பண்ணிச்சு அப்படி பண்ணிச்சு, அவங்க நடப்பு தயாரிப்பாளர் அது பண்ணிச்சு இது பண்ணிச்சு, என்ன பண்ண நடப்பு தயாரிப்பாளருக்கு உங்களுக்கு பண்ணுறது அவங்களுக்கு பண்ணோம் அப்படின்னு. அப்போ நாங்கள் ஒரு கடிதம் அனுப்பிச்சோம். அதாவது இனிமேல் உங்கள் ஒப்பந்தத்தில் நாங்கள் கையெழுத்திட்டுள்ள அனைத்து விதிகளையும் நாங்கள் பின்பற்றுவோம். 2 விதிகளை எங்களால் பின்பற்ற இயலாது. ஒன்று, நடப்பு தயாரிப்பாளர் அனைவருக்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நிறுத்து என்றால் எங்களால் செய்ய இயலாது. யாராவது ஒருத்தர் 2 பேர் தப்பு பண்ணாங்க அது சொல்லுங்க, அதுக்கு பண்ணலாம், எல்லாருக்கும் இப்போ நிறுத்த முடியாது. ரெண்டாவது, உங்கள் அமைப்பில் உறுப்பினராக இல்லாத வேறு அமைப்பில், அது நடிகர் சங்கமோ ஃபெப்சியோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் ரெட்டு பண்ணோம்னா அனைத்து சங்கங்களும் பேசி உட்காந்து முடிவு பண்ண போது தான் அது முடிவு எடுக்கணும். நீங்கள் தன்னிச்சையாக முடிவு எடுத்தால் நாங்கள் ஒத்துழைக்க முடியாது அப்படின்னு நாங்கள் தரோம். இப்போ இதுதான் பிரச்சனை. இப்போ இது நீங்கள் பண்ணலைன்னா நாங்கள் வந்து உங்கள் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுவோம். இது ஒரு பயமுறுத்தல். அதுக்கான இப்போ வேலையை ஆரம்பிக்கிறது, அதுக்கு நாங்கள் தயார். இப்போதும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் சங்கத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஃபெப்சியின் சார்பிலும் சம்மேளனத்தின் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் நாங்கள் ஏதாவது தவறு செய்ததாக இருந்தால் அந்த தவறை சுட்டி காட்டினால் திருத்திக் கொள்ள நான் தயார், நாங்கள் தயார், நாங்கள் இப்போதும் நாங்கள் தயார். எந்த நிபந்தனையும் இல்லாமல் நாங்கள் தவறு அந்த தவறை திருத்திக் கொள்ள நாங்கள் தயார். ஆனால் இந்த 2 விஷயங்களை அடிப்படையாக வைத்து நீங்கள் எங்களை மிரட்டவோ இல்லை ஃபெப்சியை அடியாள் மாதிரி பயன்படுத்தணும், அவங்க ஷூட்டிங் நிறுத்து இவங்க ஷூட்டிங் நிறுத்து அப்படிங்கிறத இனிமேல் நாங்கள் பண்ண முடியாது. இதை தவிர அனைத்து ஒப்பந்தங்களும் நிறைவேற்ற நாங்கள் தயாராக இருக்கோம்.